திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண்- 670, அதிகாரம் வினைத்திட்பம். ஒரு நிறுவனம் பணிக்கு ஆட்களை தேர்வு செய்ய 20 தகுதிகளை குறிப்பிட்டு விளம்பரம் ஒன்றை வெளியிட்டது. அந்த விளம்பரம் ஓர் ஏழை இளைஞனை கவர்ந்தது. ஆனால் அந்த 20 தகுதிகளில் ஒன்றை கூட அவர் பெற்றிருக்கவில்லை. ஆனாலும் அவர் தன்னம்பிக்கையோடு நேர்முகத் தேர்விற்கு சென்றார். அவரை நேர்முகத் தேர்வில் சந்தித்த நிர்வாகிகள் வேண்டா வெறுப்பாக கேள்விகள் கேட்டனர். எந்த கேள்விக்கும் சரியான பதில் சொல்லவில்லை. எந்த தகுதியும் இல்லாத நீ எந்த நம்பிக்கையில் தேர்வுக்கு வந்தாய் என்று கேட்டார் ஒரு நிர்வாகி. அதற்கு அந்த இளைஞன் தைரியமாக, நீங்கள் வகுத்து வைத்திருக்கும் 20 தகுதிகளில் உலகம் அடங்கிவிட்டதாக நான் கருதவில்லை. உங்கள் பட்டியலில் இல்லாத சில தகுதிகள் என்னிடம் இருக்கின்றன, அதனால்தான் வந்தேன் என்றார். அப்படி என்ன சிறப்பு தகுதிகள் உன்னிடம் இருக்கின்றன என்றார் நிர்வாகி. அதற்கு இளைஞன், என்னிடம் கடின உழைப்பு இருக்கிறது. 20 தகுதிகள் பெற்ற ஒருவர் சோம்பேறியாக இருந்தால் நிறுவனத்திற்கு எவ்வளவு நஷ்டம் வரும்? அவரே கவனக்குறைவாக இருந்தால் எத்தனையோ தவறுகள் நடக்கக்கூடும் அல்லவா என்றார். அந்த பதிலை கேட்ட நிர்வாகிக்கு அந்த ஆர்வமிக்க இளைஞனை நிராகரிக்க மனம் வரவில்லை. முன் அனுபவம், குறைந்தபட்ச தொழிலறிவு கூட இல்லாத உன்னை எப்படி வேலையில் சேர்த்துக் கொள்ள முடியும் என்றார். அதற்கும் இளைஞன், பிறக்கும் குழந்தை தவழ்கிறது, நிற்கிறது, நடக்கிறது, ஓடுகிறது. அதற்கு யார் கற்றுக் கொடுக்கிறார்கள்? விடாமுயற்சி, சுறுசுறுப்பு, கடின உழைப்புக்கேற்ற உடல் வலிமை, பொறுமை, பணிவு இவையெல்லாம் என்னிடம் இருக்கின்றன. நான் உழைத்து முன்னேறுவேன் என்றார். உடனே அந்த நிர்வாகி அந்த இளைஞனுக்கு ஒரு சாதாரண தொழிலாளியாக வேலை செய்ய வாய்ப்பு கொடுத்தார். சாதாரண தொழிலாளியாக வேலைக்கு சேர்ந்த அந்த துடிப்பான இளைஞன் தன் கடின உழைப்பால் சில ஆண்டுகளில் அந்த தொழிற்சாலையின் முதன்மை தொழில் நுணுக்க தலைவரானார். அடுத்த சில ஆண்டுகளில் அந்த தொழிற்சாலையை விலைக்கு வாங்கினார். உழைக்கும் சக்தியை பெரிதாக நினைத்து துணிச்சலோடு தேர்வுக்கு வந்த இளைஞன்தான் பின்னாளில் அமெரிக்காவின் பிரபல தொழிலதிபராக திகழ்ந்த ஹென்றி ஃபோர்டு அவர்கள். செய்யும் செயலில் உறுதி இல்லாதவரிடத்தில் வேறு எந்த திறமை இருந்தாலும் அவரை உலகம் மதிக்காது என்பதை எனைத்திட்பம் எய்திய கண்ணும் வினைத்திட்பம் வேண்டாரை வேண்டாது உலகு என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். மன வலிமை இல்லை என்றால் தாழ்வு, மன உறுதி இருந்தால் உயர்வு. மீண்டும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.